கணேஷ் கொண்டு திருமண தகவல் மையம் வரன் அறிமுகம் பதிவு என் ஜி கே நான்கு எட்டு எட்டு மூன்று பெயர் எம்பிபிஎஸ் எம் எஸ் ஓ ஜி வயது இருபத்தெட்டு அங்கு வெள்ளாள கவுண்டர் ராகு கேது ஜாதகம் கடகம் ராசி ஆயிலியம் நட்சத்திரம் தொழில் விவரம் மருத்துவர் வருமானம் ஒரு லட்சம் சொத்து விபரம் வீடு பூமி மூன்று ஏக்கர் மருத்துவர் வரன் மேலும் விவரங்களுக்கு யூடியூப் டிஸ்கிரிப்ஷனில் ஜாதகம் லிங்க் உள்ளது அல்லது கணேஷ் கொங்குமை மணி டாட் கோம் வெப்சைட்டில் பதிவு எண் நான்கு எட்டு எட்டு மூன்று இல் பார்க்கவும் தொடர்ந்து விவரங்கள் பெற எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் ஜாதகங்கள் உங்கள் வாட்ஸ்ஐப்பில் இலவசமாக பெற ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து மூன்று எட்டு இரண்டு ஐந்து இரண்டு ஐந்து என்ற எண்ணுக்கு கொங்கு என தாய்ச்செய்து வாட்ஸ்ஐப் அனுப்பவும் மனதுக்கு வரன் அமைந்து விரைவில் திருமணம் நடைபெற கணேஷ் கொங்கு திருமண தகவல் மையத்தின் வாழ்த்துக்கள் நன்றி